ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி உங்களுக்கான ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு பாம்பு இருந்தது. அந்த பாம்பு என்ன பண்ணுது, அப்படியே ஒரு புதராக இருக்கிற ஒரு இடத்துல அப்படியே நடந்து ஊந்து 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 அப்படியே போயிட்டே இருக்குது. பாம்பு வந்து புதராக இருக்கிற இடத்துல வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் நம்மளை என்ன சொல்கிறாங்க, நம்ம வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம வீட்டை எப்பவுமே என்ன பண்ணணும், சுத்தமாக வச்சுருக்கணும். அப்போ இந்த பாம்பு அப்படியே அந்த புதருக்குள்ளே அப்படியே ஊந்து போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுது, தெரியாமல் அந்த பாம்புக்கே தெரியல அந்த இடத்துல அது இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி என்ன பண்ணுது, அது வந்து ஒரு ரம்பம் இருக்கு இல்லையா, மரத்தெல்லாம் இருக்கக்கூடிய ரம்பம், அது வந்து பழசு உபயோகம் இல்லாத ரம்பம், மழையில் வெயிலெல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு அது என்னாச்சு, துருப்பிடிச்சி அப்படியே கிடக்கு. அப்போது அதில் இந்த பாம்போட உடம்பு அது மேலே பட்ட உடனே என்ன ஆகுது, பாம்புக்கு சுரீர்னு ஒரு காயம் ஆயிடுது. காயம் ஆனோடனே இந்த பாம்புக்கு பயங்கர கோபம் வருது. ச்சே, இந்த ரம்பம் பாரு நம்மளை கிரிச்சிருச்சே, நம்மளுக்கு புண்ணாயிருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர கோபம் வந்து என்ன பண்ணுது, அந்த ரம்பத்தை ஓங்கி ஒரே கொத்து கொத்துது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுது, வாயிலையும் காயம் ஆயிடுது. அப்போ இந்த பாம்பு என்ன பண்ணுது, ஐயோ நம்ம வாயிலையும் இது கிழிச்சிருச்சு, இனி இந்த ரம்பத்தை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ரம்பத்தை அப்படியே தன்னுடைய உடம்பால் அப்படியே டைட் பண்ணுறதுக்காக அப்படியே சுற்றுது. பாம்பு என்ன பண்ணும், எப்பவுமே ஒரு பொருளை கடிச்சிட்டு அதை அப்படியே ரவுண்ட் பண்ணி சுற்றி ஹோல்ட் பண்ணி டைட் பண்ணிடும். டைட் பண்ணி தான் கொன்னுட்டு முழுங்கிடும் பாம்பு. அப்போ அப்படி டைட் பண்ணுறதுக்காக இப்படி அதை சுற்றி இப்படி டைட் பண்ணோன்னு என்ன ஆகுது, அந்த ரம்பத்தோட கூர்மையான பற்கள் பட்டு அந்த பாம்பு துண்டு துண்டாக தன்னைத்தானே அறுத்துக்கிட்டு கீழே விழுந்து செத்து போயிடுது. இப்போது இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது குட்டீஸ், நம்ம எப்பவுமே நமக்கு தொந்தரவு தர்றவங்களை, அதாவது துன்பம் விளைவிப்பவர்கள்கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு முறை சொல்லலாம். இந்த பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி பண்ணது எனக்கு பிடிக்கலை, அல்லது எனக்கு வந்து துன்பமாக இருக்குது, என்னுடைய மனம் துயரடைகிறது, எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை அதை அவங்க தெரிஞ்சுக்கல, அவங்க வந்து அது ஒரு துருப்பிடிச்ச இத்து போன ஒரு அதை வந்து பொருட்படுத்தாத ஒரு தருணத்தில் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் சொல்லியும் அந்த இடத்துல பிரயோஜனம் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்க கூட எதிர்த்து எதிர்த்து நின்று சண்டை போட்டு நம்மளுடைய இது ஸ்டாமினாவை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஒதுங்கி போய்க்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. இல்லை எதிர்த்து நின்று சண்டை போட்டால் என்ன ஆகும், அவங்களுக்கு தான் மனுஷங்களோட வேல்யூ தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒரு ரொம்ப தர ரேஞ்சில் போய் அவங்க பேசுகிறது, அவங்களுடைய செய்கையெல்லாம் பார்க்கும்போது அது நம்மளுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். கடைசியில் அசிங்கம், ஏன்னா அவங்களுக்கு அசிங்கம்னா என்னன்னே தெரியாது. அப்போ அந்த அசிங்கம் நம்மளுக்கு தான். அதனால் என்ன பண்ணணும், எப்போவுமே துன்பம் விளைவிப்பவர்களை, தீயவர்களை கண்டால் நம்ம அவங்க வேணும்னே வாலண்டியராக வந்து நம்மக்கிட்ட ஏதாவது சண்டை போட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப பாலிஷ்டாக நம்ம ஒதுங்கி thank you சொல்லிட்டு போயிடணும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.